ரிஷபம், இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை பற்றி சற்று கவலை கொள்ள வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அதை சம்பாதிப்பதற்கான உங்கள் வழக்கமான வழிமுறைகள் பயனளிக்கவில்லை. மேலும் உண்மையில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் அதிகம் செலவழிப்பீர்கள். நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர் என்றால் ஒரு புதிய வேலை, பதவி உயர்வு அல்லது நீங்கள் விரும்பும் வேறு இடத்திற்கு மாறுவதற்கு நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள்தான். அவர்கள் வாரத்தின் நடுப்பகுதியில் சில நல்ல வருமானங்களை பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் வியாபாரம் செய்ய விரும்பினால் அதை துவங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். வார இறுதி உங்கள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். வார இறுதியில் உங்கள் குழந்தைகளைப் பற்றிய சிறந்த செய்திகளை நீங்கள் கேட்கலாம். நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் நெருக்கமாக இருப்பீர்கள். மேலும் உங்கள் மனம் கவர்ந்தவரிடமிருந்து எதிர்பாராத பரிசை நீங்கள் பெறலாம். அதன் பிறகு திருமணத்திற்கு பிறகும் உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். ஆகையால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.